அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம TNUSRB யில் இம்பார்ட்டண்டான டாபிக் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எஸ்ஐயில் கேட்ட கேள்வி. அப்போ இந்த டாப்பிக்லேருந்து நம்மளுக்கு கொஷின். அப்போ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்னால் என்ன கண்டென்ட் நம்ம மேக்ஸிமம் கொடுக்க முடியுமோ அதை கொடுப்போம். ஒரு மார்க் கம்பல்சரி வந்துடும். ஃபஸ்ட்டு வேர்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஃபைனைட் வேர்பு, இன்னொன்று நான் ஃபைனைட் வேர்பு. அப்போது நான் ஃபைனைட் வேர்பில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் மூணு டாபிக் இருக்குது நான் ஃபைனைட் வேர்பில். ஒன்று இன்ஃபினிட்டிவ், ஜெரண்ட், பார்ட்டிசிபேட். அப்போ இந்த மூணு டாப்பிக்லேருந்து கேள்வி வருமா சார்? கட்டாயம் வரும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எஸ்ஐ கொஷின் பேப்பர் நம்மளுக்கு என்ன கேட்கப்பட்டது? டு சேவ் அப்படின்னு சொல்லி இன்ஃபினிட்டிவ்லேருந்து ஒரு கொஷின் வந்தது. அப்போ நம்ம இந்த டாப்பிக்கை பிடிச்சிக்கணும். அப்போ இந்த வீடியோவில் ஒரு மார்க் கெயின் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒன்று ஒன்றா நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக பார்ப்போம். என்னால் முடிந்த அளவுக்கு கொடுக்க என்ன பண்ணுற ஷார்ட்கட்டில் சொல்லித்தரேன், அதை என்ன பண்ணு, அப்சர்வ் பண்ணிக்கோ. இப்போ ஃபஸ்ட்டு வாங்க போவோம். ஃபஸ்ட்டு பாருங்க, இன்ஃபினிட்டிவ். சார் இன்ஃபினிட்டிவ்னா என்ன சார்? எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு படிக்கக்கூடாது, சிறிய அளவு படிக்கணும். அப்போ இன்ஃபினிட்டிவ்னா என்ன சார்? டூவோட வேர்ப் வரும், அதான் இன்ஃபினிட்டிவ். அப்போ கொஷின் எப்படி சார் நம்மளுக்கு கேட்பாங்க? சூஸ் the correct இன்ஃபினிட்டிவ்னு கொடுத்துட்டு ஒரு சென்டென்ஸ் மூவ் ஆன் ஆகும், இந்த இடத்துல டேஷ் கொடுத்துட்டு அங்கே என்ன வரும்னு கேட்பாங்க. அப்போ நாலு ஆப்ஷனை படிக்கிறோம். அந்த நாலு ஆப்ஷன்ல DO எங்க வருதுன்னு பார்க்கணும். டூ எங்க வருதோ அதான் ஆன்சர். அப்போ டூ வந்து வேர்பு வந்தால் அது இன்ஃபினிட்டிவ். அப்போ நம்மள கொஷினே கொடுத்துருவாங்களா? கட்டாயமா கொடுத்துருவாங்க. அதுக்கு உதாரணம் ரெண்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். I have to eat. அப்போ இந்த டு ஈட் தான் ஆன்சர். அப்போ இந்த டு ஈட் தான் நம்மளுக்கு என்னது answer. I hope to complete it by noon. அப்போ டு கம்ப்ளீட் தான் இன்ஃபினிட்டிவ். அப்போ இன்ஃபினிட்டிவ்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா DO two plus verb வந்தால் இன்ஃபினிட்டிவ். அப்போ அது உதாரணம் ரெண்டு பார்த்துருக்கோம். சார் இதே விஷயம் இதே இன்ஃபினிட்டில DO two வராம வருமா சார்? கட்டாயம் வரும். அப்ப அதற்கு பேர் என்ன? அதுதான் அடுத்து பார்க்க போறோம். இங்கே பாருங்க, வேர்ப் மட்டும்தான் வரும். வித்தவுட் டூ, டூ இல்லாமல் வந்தால் பேர் இன்ஃபினிட்டிவ் அல்லது பிளெயின் இன்ஃபினிட்டிவ்னு அழைக்கப்படுகிறது. நம்மளுக்கு டெஃபினிஷன் கேட்பாங்கப்பா.
டெஃபனிஷன் ரொம்ப முக்கியமானது, டெஃபனிஷன் படிச்சுக்கணும். அப்போ வெறும் வேர்பு மட்டும் வந்து DO two வராமல் வந்தால் அது பேர் இன்ஃபினிட்டிவ் அல்லது பிளெயின் இன்ஃபினிட்டிவ்னு அழைக்கப்படுகிறது. சார் இதை எப்படியாவது கண்டுபிடிக்க நம்மளுக்கு இன்ட்டு இருக்கா சார்? ஏன்னா ஒரு சென்டென்ஸ் மூவ் ஆனாவது டேஷ் வருது வருது ஆப்ஷன் ஏ பி சிடின்னு வருது. அப்போ நம்மளுக்கு என்ன பண்ண முடியும்? இன்ஃபினிட்டிவ்னு கேட்டால் டிஓவை தேடுவோம். சப்போஸ் ஆப்ஷனில் டூவே இல்லை, இப்போ என்ன பண்ணுவேன்? DO டூவே இல்லை, அப்போ என்ன பண்ணணும்? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பேர் இன்ஃபினிட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்கா அல்லது பிளெயின், அதுக்கு இன்னொரு பேர் பிளெயின் இன்ஃபினிட்டிவ், அது இருக்க வாய்ப்பு இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். சார் இந்த வார்த்தைகளை எப்படி சார் கண்டுபிடிக்க, ஏதாவது இன்ட்டு இருக்கா சார்? அப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஸ்கூல் புத்தகத்தில் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் அந்த பேர் இன்ஃபினிட்டிவ்க்கு என்னென்ன வார்த்தை வந்தால் பேர் இன்ஃபினிட்டிவ்ன்றதை கொண்டு வந்திருக்கேன். அப்போ இங்கே பாரு, இதை பார்த்துட்டு நம்மளுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா புரிஞ்சிடும். சரியா? அப்போது let, make, see, hear, will, could, shall, should, may, might, can, could, must, need. அப்போ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளும் வந்தால் அது என்னது? பேர் அல்லது பிளெயின் இன்ஃபினிட்டிவ்னு அழைக்கப்படுகிறது. அப்போ உனது வேலை என்ன? கொஷினை படிக்கிற அந்த கொஷின்ல ஏர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்ததுன்னா அது என்னது? பேர் இன்ஃபினிட்டிவ். அப்போ DO வராதுன்னு அர்த்தம், டூ வராது. அப்போ அதே கொஷின் நீ படிக்கும் போது குட்டு வந்ததுனாலும் பேர் இன்ஃபினிட்டிவ், அப்போ என்ன வராது? DO வராது. அப்போ இந்த வார்த்தையை ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லாத்தையும் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். இந்த வார்த்தையை நீ என்ன பண்ண, அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோ. அப்போ இப்போ எடுத்துக்காட்டு பாரு, இப்போ இதுக்கு மேக்கு, அப்போ மேக்குக்கு we one first வீடியோவில் சொல்லி கொடுத்துருப்பேன், வி ஒன்னு V two V three verb சொல்லி கொடுத்துருப்பேன். அப்போ அந்த மாதிரி வந்தாலும் நீ என்ன பண்ணணும்? பேர் அல்லது பிளெயின் இன்ஃபினிட்டிவ்னு தான் எடுத்துக்கணும். இப்போ உதாரணம் பாரு, லெட் வந்திருக்கான். அப்போ இது என்னது? பேர் இன்ஃபினிட்டிவ். அப்போ DO வராது. அப்போ என்னது? வெறும் வேர்பு மட்டும் வரும். அப்போ இது வந்திருக்கு. அப்போ bare infinitive. He made me cry. அப்போ இங்க என்ன வந்துருச்சு? மேக்குக்கு we three verb வந்துருச்சு நம்மளுக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? DO வராது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இன்ஃபினிட்டிவ்ல உனக்கு ரெண்டு சொல்லி கொடுத்துருக்கோம்பா. இன்ஃபினிட்டிவ்ல நம்ம ரெண்டு பார்த்துருக்கோம். DO plus verb வரும், அது ஒரு கான்செப்டு. DO வராமல் வந்தால் அது பிளெயின் இன்ஃபினிட்டிவ் அல்லது பேர் இன்ஃபினிட்டிவ்னு அழைக்கப்படுகிறது, அது ஒரு கான்செப்ட். ரெண்டு இருக்கு இன்ஃபினிட்டிவ்ல, ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்கணும்னா ஜெரண்ட். சார் ஜெரண்ட்னா என்ன சார்? இருக்கிறதுல ஈஸியானது ஜெரண்ட்டுப்பா. வேர்போட என்ன வரப்போகுது உனக்கு? ஐஎன்ஜி காணப்படும்.
சார் இந்த ஐஎன்ஜி காணப்பட்டா அது என்னது? ஜெரண்ட், அவ்வளவுதான் சார். அந்த ஜெரண்ட்டுக்கு இன்னொரு பேர் என்ன? வேர்பிக்கல் நவுன். வேர்பிக்கல் நவுன். அப்ப ஜெரண்ட்டுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும்? வேர்பிக்கல் நவுன். சார் இது என்னவா செயல்படும்? நவுனாக செயல்படும். சார் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கே. ஒன்றும் கன்ஃபியூஷன் இல்லை. வேர்போட ஐஎன்ஜி வந்தா அது ஜெரண்ட். அது என்னவா இருக்கணும்? அவனுக்கு நவுனா இருக்கணும், அவ்வளவுதான் யா. அந்த வார்த்தை உனக்கு நவுனா காணப்படணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்போ வேர்போட ஐஎன்ஜி ஒரு வார்த்தை வரும், அது உனக்கு எப்படி இருக்கணும்? நவுனா காணப்படணும். அதான் என்னது? ஜெரண்ட்டு. அப்ப அப்படிங்கப்படி ரீடிங் நாவல் இன்ஸ் இம்ஸ் ஆபி. அப்போ ரீடிங் வேர்போட ஐஎன்ஜி வந்துருச்சு, நவுனா தான் செயல்படுது. நவுனா என்னன்னு முதல் வீடியோல சொல்லி கொடுத்துருப்பேன், பார்க்காதவங்க முதல் வீடியோல பாரு, பிளேலிஸ்ட்ல பாரு, எல்லா வீடியோவும் இருக்கும். I like swimming. அப்போ வேர்போடு ஐஎன்ஜி வந்துருச்சு. அப்ப ஜெரண்ட் கண்டுபிடிக்க இன்னொரு இன்ட் ஏதாவது இருக்கா சார்? நல்லா பாரு, வேர்பு எங்க வருதோ அந்த வேர்புக்கு ஒன்று முன்னாடி இருக்கும், இல்லை பின்னாடி காணப்படும். அப்போ வேர்பு இருக்குன்னா அதுக்கு முன்னாடி காணப்படும், இல்லை வேர்புக்கு பின்னாடி காணப்படும். அப்போ உனக்கு ஒன்று வேர்புக்கு முன்னாடி என்ன இருக்கும்? கட்டாயம் சப்ஜெக்ட். வேர்புக்கு அப்புறம் எப்பவுமே என்னதான் இருக்கும்? ஆப்ஜெக்ட். அப்போ ஒன்று சப்ஜெக்ட்ல காணப்படலாம், இல்லை ஆப்ஜெக்ட்ல காணப்படலாம் ஜெரண்ட்டு. அதுக்கு இன்னொரு பேர் வேர்பிக்கல் நவுன். வேர்பிக்கல் நவுன் இன்னொரு பேரு. பார்த்துக்க, ரொம்ப ஈஸி. அழகாக நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் காணப்படும், சும்மா அப்படியே what is what, அவ்வளவுதான். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் போகணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இதுலேருந்து நம்மளுக்கு ரொம்ப ரேர் கேட்கறது, ஒரு மார்க்கான வர வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த டாபிக் நம்ம என்ன பண்ணுறோம்? கற்றுக்குறோம். சரியா? அடுத்த பேர் பார்ட்டிசிபேட். இப்போ பார்ட்டிசிபேட் வந்து ரெண்டு இருக்கு ஐயா. பார்ட்டிசிபேட்ல இங்கே பாருங்க, இந்த பார்ட்டிசிபேட்ல வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து ப்ரெசன்ட் பார்ட்டிசிபேட், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபேட். ஒன்று ப்ரெசன்ட், இன்னொன்று பாஸ்ட். ப்ரெசன்ட்ல என்ன சார் வரும்? வேர்போட ஐஎன்ஜி வரும். அப்ப ப்ரெசன்ட் பார்ட்டிசிபேட்டா நீ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னா வேர்போட ஐஎன்ஜி அதை கண்டுபிடிச்சா உனக்கு என்ன தெரிஞ்சிடும்? ப்ரெசன்ட் பார்ட்டிசிபேட் தெரிஞ்சிடும். அப்ப பாஸ்ட் பார்ட்டிசிபேட் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? வேர்போட ஐஎன்ஜி வரும், அதோட இடியில முடியும் ஒரு வார்த்தை. இல்ல அப்படின்னா வெறும் இடியில முடியும். அப்போ பாஸ்ட் பார்ட்டிசிபேட்னா வேர்போட ஐஎன்ஜி வந்து இடியில முடியும், இல்ல அப்படின்னா வெறும் இடியில முடியும். அப்ப ப்ரெசன்ட்னா வேர்போட ஐஎன்ஜி. சார் நீங்க ஜெரண்ட்டுமே வேர்பில் ஐஎன்ஜி சொல்லி கொடுத்தீங்களே, அப்போ ஜெரண்ட்ல பார்த்தோன்னா நவுனா செயல்படும் வார்த்தை, பார்ட்டிசிபேட்ல பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவா செயல்படும்.
அப்போ பார்ட்டிசிபேட்ல ஒரு வார்த்தை என்னவா செயல்படும்? அப்ஜெக்டிவ். அப்போ அப்ஜெக்டிவ்ல காணப்பட்டதுன்னா வேர்போட ஐஎன்ஜி. அதுவே வேர்போட ஐஎன்ஜியோட இடி காணப்பட்டதுன்னா பாஸ்ட்ல பார்ட்டிசிபேட். சரி, ஞாபகம் வச்சுக்கோப்பா. இங்கே அப்ஜெக்டிவா செயல்படும், ரொம்ப முக்கியமானது. அதை தான் இங்கே கொடுத்துருப்பேன். It is used as adjective. வேர்போட ING வந்திருக்கு ப்ரெசண்ட்டு, வேர்போட ஐஎன்ஜியோட இடி வந்திருக்கு பாஸ்ட்டு. வெறும் இடி வந்தாலும் அது என்னது? பாஸ்ட்டு. இப்போ இதில் ரெண்டு சென்டென்ஸும் கொடுத்துருப்பேன். The baby singing in the room is my child. அப்போ அப்படியே கேள்வி பிடிக்கிறோம். வேர்போட ஐஎன்ஜி வந்துருச்சா? அப்ஜெக்டிவா செயல்படுது. வேர் பேபி சிங்கிங் அப்ஜெக்டிவா செயல்படுது. அதனால் இது என்னது? Present participate. Present participate. புரியுதா? இங்க பாரு, வேர்போட ஐஎன்ஜியோட இடி வந்துருச்சு. அப்ப இது என்னது? Past participate. அவ்வளவுதான்யா. அப்போ பார்ட்டிசிபேட்ல ரெண்டு கான்செப்ட் இருக்கு, ப்ரெசன்ட், இன்னொன்று என்னது? பாஸ்ட். அதை தான் நம்ம அழகாக என்ன பண்ணிருக்கோம், பார்த்துருக்கோம். இது எப்பவுமே என்னவா செயல்படும்? அப்ஜெக்டிவாக செயல்படும். இது ரொம்ப முக்கியமானது. ஜரண்ட் என்ன செயல்படும் உனக்கு? நவுனா செயல்படும். இது நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கு, கொஞ்சோண்டு இருக்கும், அழகாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அதான் என்ன பண்ண போறோங்க, பார்க்க போகிறோம். சும்மா ஜஸ்ட் ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம என்ன பண்ண போறோங்க, பார்க்க போகிறோம். இன்ஃபினிட்டிவ் ஜெரண்ட் பார்ட்டிசிபேட் புக்கில் கொடுத்துருக்காங்களா? நல்ல புக்கை பாரு, அதில் கொடுத்துருக்காங்களா? இன்ஃபினிட்டிவ்ல வந்து டூவோட வேர்ப் வரும்னு கொடுத்துருக்காங்களா? டூவோட உனக்கு என்ன வரணும்? வேர்ப் வரணும். வித்தவுட் டூ வந்தால் பேர் இன்ஃபினிட்டிவ் அல்லது பிளேன் இன்ஃபினிட்டிவ். நான் சொன்னேன்னா வில் வந்திருக்கு, அப்போ வில் வந்திருக்கு அந்த வார்த்தை, அதனால வெறும் ஹெல்ப்பு தான் வரணும், டூ ஹெல்ப்புன்னு போடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான concept. Reena will help me, to help மீன்னு போடக்கூடாது, தப்பு. ஏன்னா வில் வந்திருக்கு, அதனால பேர் இன்ஃபினிட்டிவ்ல பயன்படுத்தும் போது DO வராது. ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கிளான்ஸ் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ஒரு கிளான்ஸ் என்ன பண்ணுறோம், நம்ம பார்த்து வச்சுருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே பாரு, reading is a good habit. அப்போ ரீடிங் வேர்போட ஐஎன்ஜி, வேர்போட ஐஎன்ஜி, வேர்போட ஐஎன்ஜி சொல்லியிருக்கேன் நான். ஒன்று வேர்புக்கு முன்னாடியோ அல்லது வேர்புக்கு பின்னாடியோ வரும். ஜரண்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே என்னவா செயல்படும்? நவுனா செயல்படும். புரியுதா இல்லையா? அப்புறம் பார்ட்டிசிபேட்ல ரெண்டு சொல்லி கொடுத்தேன்ல, பார்ட்டிசிபேட் பார்ட்டிசிபேட்ல என்னன்னு சொல்லி கொடுத்தேன், அப்ஜெக்டிவாக செயல்படும். இங்கே பார், இப்போ இந்த எக்ஸாம்பிள் தான் மேலே பார்த்துருக்கோம். வேர்போடு ஐஎன்ஜி வந்திருக்கு, அதனால இதை ப்ரெசன்ட் பார்ட்டிசிபேட். வேர்போடு ஐஎன்ஜி வந்திருக்கு, அதனால இது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபேட். புரியுதா? அப்போ இங்கே ஒரு இங்கே பாரு, she is sleeping, வேர்போட ஐஎன்ஜி வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? Participate are used as verb, it is used as an அப்ஜெக்டிவும் செயல்படும். இங்கே பாரு, இடியில் முடிஞ்சு போச்சு. அப்போ இது பாஸ்ட், அவ்வளவுதான். அப்போ பேசிக்காக தெரிஞ்சிருச்சு. ஸ்கூல் புக்கில் ஜஸ்ட் நம்ம ஒரு கிளான்ஸ் படி நம்ம என்ன பண்ணோம் பார்த்துக்கிட்டால் போதுமானது. அப்போ இங்கே பாரு, ஸ்லீப்பிங் வேர்போட ஐஎன்ஜி வந்திருக்கு, அதனால ப்ரெசன்ட்னு கொடுத்துருக்கான். வெறும் இடியில் முடிஞ்சிருக்கு, அதனால பாஸ்ட்னு கொடுத்துருக்கான். வேற ஒன்றும் கிடையாது. ப்ரெசன்ட்டு பாஸ்ட் மட்டும் ஒன்று தெரிஞ்சால் போதும், நான் சொல்லி கொடுத்ததில். அதுக்கப்புறம் பாரு, வேர்போட ஐஎன்ஜி இடி, வேர்போட ஐஎன்ஜி இடி, வேர்போட ஐஎன்ஜி, அதுக்கப்புறம் என்னது இடி, இடி பாஸ்ட்னாவே இடி வரணும், இல்லை இஎன் வரணும், இல்லை வெறும் என் வரும், அதனால அது இஎன். அப்போது கொஷினுக்கு ஏற்ப நம்ம போடுறோம். பேசிக்காக இருக்கக்கூடியது இதுதான், புரியுதா? பேசிக்காக இருக்கக்கூடியது இது. இது புக்கில் கொடுத்துருக்காங்க, என்னென்னன்றதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், அண்டர்லைன் பண்ணணும். சரியா? அழகா பாரு, நான் ஃபைனட் வேர்பில் வேர்போட ஐஎன்ஜி மேலே அவனே உனக்கு கொடுத்துட்டா போல. அப்போ நம்ம மிச்சம் இருக்கிறத மட்டும் பண்ணால் போதும். வேர்போட ஐஎன்ஜி, சரியா? அதுக்கடுத்து பார், வேர்போட ஐஎன்ஜி, வேர்போட ஐஎன்ஜி வந்து இடி வருது, அதுக்கப்புறம் வேர்போட ஐஎன்ஜி, அவ்வளவுதான். அழகா பாரு, சூப்பராக முடிஞ்சிச்சு பார். சரியா? அப்போது நம்ம என்ன பண்ணோம், அடுத்த எக்ஸசைஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு இது பாரு, வேர்போட ஐஎன்ஜி அதுக்கப்புறம் இடி, கரெக்டு தானே? அது சும்மா ஜஸ்ட் ஒரு என்ன பண்ணுறோம், நம்ம ஆன்சர் மட்டும் பண்ணி வச்சுக்கிட்டா போதுமானது. We wish she continue became healthy. The doctor advise him against bathing in the sun. I like drinking rasam. பேசிக்காக பார்ட்டிசிபேட்டை யூஸ் பண்ணி போடுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வேர்போட ஐஎன்ஜியும் வேர்போட ஐஎன்ஜியோட இடியும் மேக்ஸிமம் அதான் தெரியும் நம்மளுக்கு. அதை மட்டும் போட்டால் போதுமானது. அதுக்கடுத்து வேர்போட ஐஎன்ஜியோட E D, having used the scissor I return into here. சரியா? அப்போது நல்லா பாரு, பார்ட்டிசிபேட்னா என்ன அப்படின்னு மட்டும் தெரிஞ்சால் போதும். ஒன்று வேர்போட ஐஎன்ஜி வரும், இல்லை வேர்போட ஐஎன்ஜி வந்து இடி வரும், அதை மட்டும் தெரிஞ்சால் போதும். அப்போ நாலு ஆப்ஷனை பார்த்து வேர்போட ஐஎன்ஜியாக என்ன செயல்படுதுன்னு பார், வேர்போட ஐஎன்ஜியோட இடி என்ன செயல்படுதுன்னு பார், அதை மட்டும் போடு போதுமானது. அதை தாண்டி நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. இங்கே பாருங்க, simple sentence, compound sentence, complex sentence. Sir இதிலிருந்து நம்மளை எஸ்ஐக்கு கொஷின் வருமா? ஒரே ஒரு கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம்ல. அப்போ சின்ன சின்ன டாபிக்ல இருந்து உனக்கு ஒரு கொஷின் கேட்கலாம், அந்த ஒரு கொஷின் இதுல இருந்து வர வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். ரொம்ப பேசிக். சார் இது எப்படி சார் நம்மளுக்கு எஸ்ஐக்கு கேள்வி கேட்பாங்க? சிம்பிள் சென்டென்ஸை கொடுத்துட்டு காம்பவுண்டுக்கு மாற்ற சொல்லுவாங்களா? அதெல்லாம் உனக்கு கொஷின் கிடையாது. எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் அந்த கொஷினை கொடுத்துட்டு இது என்ன சென்டென்ஸ்ன்னு கண்டுபிடிக்கணும். சிம்பிளா, காம்பவுண்டா, காம்ப்ளெக்ஸா, அவ்வளவுதான். அது கண்டுபிடிச்சால் போதும்.
அது டு இது மாற்று, இது டு அது மாற்று, அதெல்லாம் எஸ்ஐல கிடையவே கிடையாது, இது வரைக்கும் கேட்டது கிடையாது. பட் நம்ம புக்கில் இருக்கேன்றதால நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான். இப்போ அப்படியே பாரு, இங்கே பாரு, சிம்பிள் சென்டென்ஸ் ஃபர்ஸ்ட் ஆனோட வேர்போட ஐஎன்ஜி வரும், இல்லை being, beside, in spite of, in event of, in case of, அதுக்கப்புறம் டூ வந்து dot dot by to, having, due to, இதெல்லாம் வந்தால் சிம்பிள் சென்டென்ஸ். அப்போ நான் கொடுத்துருக்க வார்த்தையை எல்லாம் நீ நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டால் போதும். அப்போ கொஷின் படிக்கும் போது ஒரு சென்டென்ஸ் போது அந்த சென்டென்ஸில் இன்ஸ்பெக்ட் ஆஃப்னு இருக்கா, அப்போ சிம்பிள் சென்டென்ஸ், அவ்வளோதான். அப்புறம் கொஷினை படிக்கிற நான் கொடுத்துருக்க வார்த்தை ஏதாவது அங்கே காணப்படுதான்னு பாரு, பார்த்தா சிம்பிள் சென்டென்ஸ். அப்போ காம்பவுண்ட் சென்டென்ஸ்க்கும் இதே மாதிரி வார்த்தை கொடுத்துருக்கேன், காம்ப்ளெக்ஸுக்கும் இதே மாதிரி வார்த்தை கொடுத்துருக்கேன், அதை மட்டும் பார் போதுமானது. அப்போ சிம்பிள் சென்டென்ஸ்க்கு என்னென்னலாம் வார்த்தை வந்திருக்குன்னு பார்த்துக்குவோம். இப்போ அப்படியே பாரு, ரொம்ப ஈஸியான டாபிக் பா இது. நம்மளுக்கு கேள்விதான். காம்பவுண்ட் சென்டென்ஸ் ஆண்டு வரலாம், ஆன்சோ வரலாம், but, yet, still, and then, from, otherwise, not only but, அதுக்கப்புறம் ஆறு, தேர் ஃபோர். அப்போ இந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் வந்தால் அது காம்பவுண்டு சென்டென்ஸ். அது என்ன சென்டென்ஸ்? Compound sentence. கொஷினை படி, கொஷினில் சப்போஸ் ஓஆர் ஆர் வருது அப்படின்னா அது காம்பவுண்டு சென்டென்ஸ். கொஷினை படி, அதை படிக்கும் போது ஆண்டுன்ற ஒரு சென்டென்ஸ் வந்தது அப்படின்னா அது என்னது? Compound sentence. Complex சென்டென்ஸ்னா பாரு, when, as so, no sooner than, though, although, even though, as, before, after, since, because. நான் இப்போ காட்டுற வார்த்தையெல்லாம் நீ அப்படியே பாஸ் பண்ணி என்ன பண்ணணும்? எழுதிக்கணும். இந்த இந்த வார்த்தை காணப்பட்டால் அது காம்ப்ளெக்ஸ். அப்போ வென்னு அந்த மாதிரியான where, any, that, which, unless, until, இந்த மாதிரியான வார்த்தை காணப்பட்டால் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். என்ன சென்டென்ஸ்? Complex sentence. அப்போ கொஷின் எப்படி சார் கேட்பாங்க? அதான் சொன்னோம், ஒரு சென்டென்ஸ் மூவ் ஆகுது, அந்த சென்டென்ஸ் என்ன டைப் ஆஃப் கொஷின்ஸ், அவ்வளோதான். இப்போ சும்மா பாரு, அவனுக்கு புரிஞ்சிடும். சும்மா இதை பார், சும்மா இங்கே கொடுத்துருக்கிறதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு புரியாது. நான் சொல்கிற அந்த கீவேர்டை மட்டும் சேஞ்ச் ஓவர் பண்ணிக்க, அவ்வளோதான். நான் என்ன கீ சொன்னேன்? DO வருது டூ, அப்போ சிம்பிள் சென்டென்ஸ், அவ்வளவுதான். அப்படியே பாரு, டிஸ்பெக்ட் ஆஃப், டிஸ்பெக்ட், அப்போ இது simple. In event of simple. On வருது, வேர்ப் வருது, ஐஎன்ஜி, வேர்ப் வருது, ஐஎன்ஜி, அப்போ சிம்பிள். டியூ டு, அப்போ இதெல்லாம் என்னது? சிம்பிள் சென்டென்ஸ், அவ்வளவுதான். இப்போ அப்படியே பாரு, காம்ப்ளெக்ஸ், இது இது காம்ப்ளெக்ஸ். ஆம், காம்ப்ளெக்ஸை பாரு, இது எப்படி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவேன்? அப்படியே பாரு, அப்படியே பாரு, தட் வந்துருக்கு, அப்போ காம்ப்ளெக்ஸ்.
தோ வந்திருக்கு காம்ப்ளெக்ஸ், அன்லெஸ் வந்திருக்கு இது complex sentence, as on so as வந்திருக்கு அப்போ என்னது காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். அதுக்கப்புறம் இதே மாதிரி ஆஸ் வந்திருக்கு காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். அவ்வளவுதான். அப்போது கொஷின்ல இந்த வார்த்தை காணப்பட்டால் அந்த என்ன சென்டென்ஸ் நீ சொன்னால் போதுமானது. இப்போ அப்படியே புக்கு கீழே பார்த்தா அப்படியே என்ன கொடுத்துருப்பான் உனக்கு? காம்பவுண்டு சென்டென்ஸ் கொடுத்துருப்பான். காம்பவுண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்கான். எங்கே பாரு, and compound, yet compound, otherwise compound, and compound, திரும்ப இங்கே அண்ட் காம்பவுண்டு. அப்போது எந்தெந்த வார்த்தைகள் காணப்பட்டால் என்னென்ன சென்டென்ஸ்ன்னு சொன்னால் நம்மளுக்கு போதுமானது, முடிந்தது. புரியுதுல உனக்கு? அப்போ இது சிம்பிள், காம்பவுண்டு, காம்ப்ளெக்ஸ், அவ்வளோதான். அப்போ இதை மட்டும் படித்தா போதுமா சார்? இந்த சார்ட்டை மட்டும் நீ பார்த்துக்கிட்டா போதும். இதை மட்டும் பார் போதும். காம்ப்ளெக்ஸ் என்னென்ன வார்த்தை வந்தால் காம்ப்ளெக்ஸ், என்னென்ன வார்த்தை வந்தால் காம்பவுண்டு, என்னென்ன வார்த்தை வந்தால் சிம்பிள், இதை மட்டும் அப்சர்வ் பண்ணிக்கொள் போதுமானது. இதெல்லாம் சின்ன சின்ன டாபிக், சின்ன சின்ன டாபிக்லாம் நம்ம என்ன பண்றோம் பார்க்குறோம், வேற ஒன்றும் கிடையாது. காம்பவுண்ட் வேர்ட்ஸ் அடுத்த ஒரு டாபிக்யா. அப்போ சின்ன சின்ன டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்ஃபினிட்டிவ், ஜெரண்ட், பார்ட்டிசிபேட் அது பார்த்தோம். சிம்பிள், காம்பவுண்டு, காம்ப்ளெக்ஸ் எப்படி எழுதணும்னு பார்த்தோம். காம்பவுண்டு வேர்ட்ஸ் அது என்னன்னு பார்க்க போறோம். ஒன்றும் கிடையாது, நம்ம எயித்து புக்கில் இருக்கிறத மட்டும் படிச்சா போதும். இந்த வாட்டி கீ லாக் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டாங்க தெரியுமா, எது கிடையாதுன்னு, அது காம்பவுண்டு வேர்டு. அதனால நம்ம அதை என்ன பண்ணுவோம் பார்த்துப்போம். காம்பவுண்டு வேர்டுனா ரெண்டு வார்த்தைகளை ஒன்று சேர்த்தா மீனிங் தரும், தனியாகவும் உனக்கு மீனிங் தருது, அதான் காம்பவுண்டு வேர்டு. அதில் அப்போ நவுன் நவுனையும் சேர்த்தா என்ன மீனிங் உனக்கு தருது, நவுன் வேர்பை சேர்த்தா என்ன மீனிங் உனக்கு தருது, ஜெரண்ட் நவுனு சேர்த்தா உனக்கு என்ன மீனிங் தருது, அதுதான் சரியா. இங்கே பாரு, அப்போ நவுன் நவுனு பாரு, ஹெட் மாஸ்டர், அப்போ ரெண்டும் சேர்த்தா ஹெட் மாஸ்டர், அது காம்பவுண்டு வேர்டு. அப்போ ரெண்டு நவுனையும் உனக்கு சேர்த்தா புதுசாக ஒரு வார்த்தை உருவாக்கப்படுகிறது, அந்த வார்த்தை உனக்கு மீனிங் தருது, அதான் என்னது காம்பவுண்டு வேர்டு. கீ போர்டு சரியா, cell phone, school boy, eye sight, home work, moon light, note book. அப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் வந்தால் நவுன் பிளஸ் நவுன் உனக்கு தெரியணும். நவுன் பிளஸ் நவுன் எது கிடையாதுன்னு நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு கூட நம்மளுக்கு கொஷின் கேட்கலாம். அப்போ இதுவும் நவுன் அதுவும் நவுன் ரெண்டும் சேர்ந்து உனக்கு மீனிங் தெரிகிறது. அடுத்து பார், ஜெரண்ட் பிளஸ் நவுன். ஜெரண்ட் என்னன்னு சொல்லிட்டேன். ஜெரண்ட் என்னன்னு சொன்ன உனக்கு வேர்போட ஐஎன்ஜி. அப்போ டைனிங் ஹால், வாஷிங் மிஷின், அப்ப இது ஜெரண்ட், இது நவுன், அவ்வளவுதான். Waiting hall, driving school, walking stick. அப்ப எல்லாமே என்னது, இந்த சைடு ஃபுல்லா இருக்கிறது ஜெரண்ட், இங்க இருக்கிறது நவுன், ரெண்டும் சேர்த்து படிக்கும் போது கரெக்டா என்ன தருது, மீனிங் தருது. அதான் காம்பவுண்ட் வேர்டு.
இவ்வளோ ஈஸியாக இருக்குமா சார்? இவ்வளோ ஈஸி தான் பாது, புரியுதா இல்லையா? அப்போது காலிங் பெல், பேக்கிங் சோடா, அப்போ அவ்வளோதான். டிராயிங் ரூம், அப்போது ஐஎன்ஜி வந்திருக்குன்னா அது ஜெரண்ட்டு, இது நவுன் நம்மளுக்கு தெரியும். அப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லும்போது மீனிங் தெரியுது. நவுன் பிளஸ் வேர்பை பாரு, வேர்புனா ஒரு செயல் உனக்கு தெரியும். Snow fall, car park, book mark. அப்பா இதை மட்டும் எல்லாரும் நோட் பண்ணிக்கோ. புக் நவுன், மார்க் வேர்பு. நிறைய மாணவர்கள் இதை குழம்பிடுறாங்க, சரியா? புக் மார்க் என்னது? Noun plus verb, verb mark. Sun set, cat walk, rain fall, air cut. அதுக்கப்புறம் டூத் ஹெச். இங்கே பாரு, இதை மட்டும் நோட் பண்ணிக்க. இதை ரெண்டும் சேர்த்து சொல்லும்போது என்னன்றதை பார்த்துக்குவோம். மெயினாக நம்மளுக்கு கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு நவுன் ப்ளஸ் வேர்ப் என்ன இல்லை, இல்லையா இந்த மூணு இருக்குது, மூணுத்துல என்ன பண்ணலாம், பொறுத்துகள் நம்மளுக்கு கொடுக்கலாம் இங்கிலீஷில். இல்லையா எது ரொம்ப கடினமாக ஃபைண்ட் the odd one அவுட்டுன்னு சொல்லி இதில் மூணு கொடுத்துட்டு இதில் ஒன்று கொடுத்து கேட்கலாம். அப்போ நம்மளுக்கு இது மூணு நவுன் ப்ளஸ் வேர்பு, இது ஒன்று ஜெரண்ட் ப்ளஸ் நவுன்னு நம்மளுக்கு என்ன பண்ணோம் தெரியணும், சரியா? மெயினாக அப்போ அது தெரிஞ்சால் போதுமானது. அப்போ அப்படியே இங்கே வா, மேட்சை பாரு, இந்த மேட்சை பாரு, அப்படியே ரெண்டுத்தையும் சேர்த்து என்ன வார்த்தை வரும்? First match box, airport, blood bank. இது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை, ரெண்டுத்தையும் சேர்த்து புதிய வார்த்தையை நம்ம உருவாக்குறோம், அவ்வளவுதான். Popcorn, sky blue, air cut, book mark, sewing machine. புரியுதா? ரெண்டுத்தையும் கொடுத்துருக்காங்க. இதுல நாலு, அதுல நாலு கொடுத்துட்டு நம்மளுக்கு மேட்ச் ஆஃப் ஃபாலோயிங்ல கூட என்ன பண்ணலாம், எஸ்ஐயில் கேட்கலாம். அப்ப கேர்ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணோம், படிச்சு வச்சுக்கணும். இப்போ எக்ஸசைஸ்ல இருக்கு, இதுல இருந்து நம்மளுக்கு கட்டாயம் கொஸ்டின் கேட்கலாம். எப்படி சார் சொல்றீங்க இதுல இருந்து கொஸ்டின் கேட்கலாம்? நாலு ஆப்ஷன் இருக்கு பார். அப்போ ஃபர்ஸ்ட் பார், we can be placed after soft. சாஃப்ட்டுக்கு அடுத்து என்ன போடலாம்? சாஃப்ட்வேர். அப்ப ஆப்ஷன் பி. இவ்வளவு ஈஸியா இருக்குமா சார்? இவ்வளவு ஈஸியா தான்ப்பா கேட்பாங்க. Which can be placed before, before என்னது? லைட்டுக்கு முன்னாடி என்ன போடுவ? Sun light.
மிச்சம் எது போட்டாலும் பொருந்தாது. ட்ரைலைட் போடுவியா, ஆர்ட்ஸ் லைட் போடுவியா, கேட் லைட் போடுவியா? சன்லைட், லைட்டுக்கு முன்னாடி என்ன பயன்படுத்துவ? சன்லைட். இங்க சாஃப்ட்டுக்கு அடுத்து என்ன பயன்படுத்துவ? அப்ப சாஃப்ட்வேர். இப்போ அடுத்து பாரு, which can be placed after safe. அப்படியே பாரு, சேஃப் கார்டு. சேஃப் சேர்னு சொல்ல முடியாது, சேஃப் ஷாப்புன்னு சொல்ல முடியாது, சேஃப் வேன்னு சொல்ல முடியாது, சேஃப் கார்டுன்னு தான் சொல்ல முடியும். Which can be placed after blue. ப்ளூக்கு அடுத்து என்ன பயன்படுத்துவ? Blue print. Blue can, blue sea, blue land அப்படின்னு பயன்படுத்த முடியாது. ப்ளூ பிரிண்ட்னு தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? பயன்படுத்த முடியும். Which can be placed after water. வாட்டருக்கு அடுத்து என்ன பயன்படுத்துவோம்? Water fall, water flood, water stick, water out அதெல்லாம் பயன்படுத்துவோம். Water fall. அப்ப காம்பவுண்ட் வேர்டுனா இப்படிதான் இருக்கும். ரெண்டு வார்த்தைகள் கொடுக்கப்படும், இதுவும் இதுவும் தனித்தனியாக ஒரு மீனிங் தான். அது இரண்டும் சேரும்போது ஒரு புதிய வார்த்தை உருவாகும். அந்த வார்த்தையும் பொருள் தரும். அதுதான் காம்பவுண்டு வேர்டு. அந்த வார்த்தையும் உனக்கு என்ன கொடுக்கும்? பொருள் தரும். அப்ப first software, sunlight, safeguard, blue print, water fall ஞாபகம் வச்சுக்கோ. அதே மாதிரி இங்க மேட்ச் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? ரெப்ரசன்டேஷன் பண்ணிருக்கோம். மேட்ச் ஒரு வாட்டி என்ன பண்ணு, வீடியோ பாஸ் பண்ணி உன் புக் எடுத்து ஆன்சர் எடுத்து எழுதிக்கோ. மெயினா சார் எக்ஸசைஸ்ல இருக்கிறதெல்லாம் கேட்பாங்களா? கட்டாயமா நம்மளுக்கு கேட்பாங்க எஸ்ஐல. அப்போ உனக்கு TNUSRB பொறுத்த வரைக்கும் எந்த பொறுத்த வரைக்கும் உனக்கு எக்ஸசைஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்க? கொஸ்டின் ரைஸ் அவுட் பண்ணுவாங்க. நவுன் பிளஸ் வேர்பு. இதப்ப இதுல முக்கியமானது சார், ரொம்ப முக்கியமானது என்ன எல்லாமே இருக்கு. நிறைய மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. நான் டிக் மட்டும் பண்றேன், இந்த மாதிரி டிக் பண்ணி வச்சுக்கோ. இங்கே ஒரு ஜரண்ட் பிளஸ் நவுன்ல வாஷிங் மிஷின் ரொம்ப கேட்பாங்க அடிக்கடிக்கு. அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, வெயிட்டிங் ஹால், இந்த நாள் ரொம்ப முக்கியம். கீபோர்ட், ஐசைட், மூன்லைட், நோட்புக், இது முக்கியம் காம்பவுண்டு வேர்டில். அதுக்கு அடுத்து உனக்கு சிம்பிள் காம்பவுண்டு காம்ப்ளெக்ஸ் எடுத்தேன் இல்லையா, அதுலேயும் என்ன வார்த்தை ரொம்ப முக்கியன்றதை அண்டர்லைன் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ இதுல என்ன வார்த்தை ரொம்ப முக்கியம்னு அண்டர்லைன் பண்ணுறேன். When, no sooner than, though, although, அதுக்கடுத்து if, since, because, as, which, that, இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு அடுத்து காம்பவுண்டில் வந்து பார்த்தோன்னா நான் ரவுண்டு பண்ணுறேன் பாரு, ஆல்ரெடி அண்டர்லைன் பண்ணிட்டேன், நான் ரவுண்டு பண்ணுறேன். இந்த வார்த்தைகள்லாம் முக்கியமானது.
புரியுதா? அதை விடுது சிம்பிள். ஆன் வேர்போட ஐஎன்ஜி கம்பல்சரி கேள்வி உண்டு. In spite of, in event of. அதுக்கடுத்து DO வந்து வரும்னு சொன்னேன், டூ, அது ரொம்ப முக்கியம். இந்த நாலு வார்த்தை ரொம்ப முக்கியமானது, ஃப்ரீக்வெண்ட்டாக ஸ்கூல் புக்கில் காணப்படக்கூடியது. அதுக்கடுத்து இங்கே பாரு, பார்ட்டிசிபேட்டில் பாரு, ஃப்ரீக்வெண்ட்டாக இது ரெண்டுத்தில் வரக்கூடியது இதான், பாஸ்ட் தான் அடிக்கடிக்கு வரும். அதுக்கடுத்து ஜெரண்ட்டில் உனக்கு வேர்போட ஐஎன்ஜி வரும். இது DO டூவோட வேர்ப் வரும், வித்தவுட் டூ வரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தோன்னா மூணு சின்ன சின்ன டாப்பிக்கை பார்த்துருக்கோம். இன்ஃபினிட்டிவ், ஜெரண்ட், பார்ட்டிசிபேட்னா என்ன, சிம்பிள், காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸ், அது போதும். இப்போ நான் சொன்னல அது மட்டும் போதும். கடைசியாக காம்பவுண்ட் வேர்டு பார்த்துருக்கோம், அவ்வளவுதான். இந்த மூணு வீடியோவில் என்ன பண்ண, ஒரே வீடியோவில் சின்ன சின்ன மூணு டாப்பிக்கை பார்த்துருக்கோம். அதனால் இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்த வீடியோ நம்ம என்ன பண்ணுவோம், வேற டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி.